ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி எங்கே போகிறோன்னா, நாங்கள் ஃபோன் வாங்க தான் போகிறோம். நான் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் வீடியோவில், போன வீடியோவில் ரெண்டு டைமும் ஃபோன் வாங்க முடியாமல் போயிடுச்சு. போன மாதம் இருபதாம் தேதி வந்துட்டு ஃபோன் வந்து வாங்குறதுக்காக பிளான் பண்ணது. நம்மகிட்ட கையில் காசு கொஞ்சம் இருந்துச்சு, இருந்தாலுமே நம்மளால் வாங்க முடியலை. இன்றைக்கி மறுபடியும் போகிறோம். இன்றைக்கி செம்ம மழை அப்படி இருந்துச்சு மூணு மணிக்கு மேலே. இப்போ தான் மணி பாருங்கள், மணி ஆறு ஆறு ஆயிடுச்சு. ஆறரை மணிக்கு மழை கொஞ்சம் பரவாயில்ல. பூவாவெல்லாம் நாங்கள் தூக்கிட்டு போகல, பூவா வந்துட்டு சித்திக்கிட்டே தான் விட்டுட்டு போகிறோம். டைம் ஆகிடும். சரி, நம்ம அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், செம்ம மழை பெஞ்சிருக்கு பாருங்கள். தண்ணியெல்லாம் நிற்கிது பாருங்க அப்படியே. என்னடா சவுண்டு பைக்கில்? ஆ, நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வரப்ப பின்னாடி யாராவது வருவாங்க. இங்கே பக்கத்தில் உள்ள கடைக்கு தான் போகிறோம். அந்த மொபைல் கடை தெரிஞ்ச கடை தான். எனக்கு தெரிஞ்ச கடை இல்லை, ஸ்வயனுக்கு தெரிஞ்ச கடை. சரி, கேட்டு பார்க்கலாம் எப்படின்ட்டு. என்ன மொபைல் வாங்குறது ஒரே குழப்பமாக இருக்குது. ஒரு ஒரு மூணு மொபைல் வந்துட்டு என் மைண்டில் செட் பண்ணி வச்சுருக்கேன். ஐயோ, அங்கே போயிட்டு இருக்குதான்னு தெரியல, அந்த மாதிரி மாடல் இருக்குதான்னு தெரியல. ஆன்லைனில் வாங்கலாம், நம்மக்கிட்ட வந்து டெபிட் கார்டு கிடையாது. டெபிட் கார்டு இருந்தால் மட்டும் தான் ஆன்லைனில் வாங்கலாம். பாருங்க, அப்பயுமே மழை வரும் போல இருக்கு.
கல்வியும் மருத்துவமும் இரு கண்களாக என்று எல்லோருக்கும் எல்லாம் என்ற போனு வை.
என்னன்னு தெரியல. என்னடா ஏதோ முகாம் நடக்குதா? ஏன் மொபைல் கடை அங்கே பாருங்க பூட்டி இருக்குது. இவங்க உள்ளவங்க ச வீட்டுக்கு போயிட்டாங்களாம். பத்து நிமிஷம் கழிச்சு வரேன்னு இருக்கிறாங்க. ஐயோ, நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஃபோன் வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க, என்ன ஃபோன் பாருங்க, நான் ஆசைப்பட்ட மாதிரியே ஃபோன். என்ன ஃபோன் தெரியுமா? மோட்டரோலா. இந்த ஃபோன் தான் இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்குது. அதனால் வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. கேமரா குவாலிட்டி, பர்ஃபார்மன்ஸு அதுக்கு மேலே இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் சார்ஜ் தான் கொஞ்சம் எத்தனை நாள் நிற்கிறதுன்னு தெரியலை. ஹீட் ஆகுதான் சார்ஜ் போட்டால் அப்படின்ட்டு ஒரு சில இது வருது. இருந்தாலும் அது எது உண்மைன்னு தெரியல. நம்ம வந்து போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு, எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்க்கலாம். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுங்க உண்மையிலே. ஏன்னா வந்துட்டு அந்த கடையில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இந்த ஃபோனோட ரேட்டும் என்ன தெரியுமா? இருபத்தஞ்சாயிரம் ஃபோன் இது.
ஆனால் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கையில் வந்துட்டு நாங்கள் பத்தாயிரம் தான் கொண்டு போனோம். இஎம்ஐயில் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் போனோம். அங்கே வந்துட்டு லோக்கல் ஐடிக்கு வந்துட்டு தான் த தருவாங்களாம் இந்த மாதிரி மாடல். சாம்சங் தான் கிடைக்குன்னு சொன்னாங்க. இருந்தாலுமே சாம்சங் ரொம்ப ரொம்ப என்னோடய சாம்சங் தான் ஃபேவரெட்டு. அது வந்துட்டு சாம்சங் வந்துட்டு நமக்கு வீடியோவுக்கு குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும். அது வந்துட்டு நம்ம யூடியூப் சேனலுக்கு செட் ஆகுமான்னு தெரியலை. அதனால தான் நான் வந்துட்டு மோட்ரோலா வாங்கிட்டேன். மோட்ரோலா எட்ஜ் ஃபிஃப்டி ஃபியூசன் இப்போ சிக்ஸ்டி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அந்த மாடலில். சரி, எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். லோக்கல் ஐடிக்கு வந்துட்டு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சாம்சங் ஃபோன் தான் தருவேன்னு சொன்னாங்க. நான் ரொம்ப ரெக்வஸ்ட்டு கேட்டு அந்த அண்ணாட்ட பேசி ஐடி ஐடி ப்ரூஃப் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒடிசாவில் மாற்றியாச்சுல்ல, ஆதார் கார்டு எல்லா பேங்க் பாஸ்புக் வரையிலும் அங்கேயே மாற்றிட்டேன். நமக்கு வந்துட்டு அதனால் நம்ம வந்துட்டு இது என்னது வாங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலுமே நான் வாங்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இந்த ஃபோன் வந்துட்டு உண்மையில் நான் பேசுகிறது கூட பழைய ஃபோன் தான். ஸ்பீக்கரை வந்துட்டு கேட்க மாட்டேங்குது உண்மையில். அதனாலயே எனக்கு பிடிக்கல இந்த ஃபோன் வந்துட்டு. அதுவும் இல்லாமல் வந்துட்டு இந்த இந்த சேனலை வந்து கண்டினியூ பண்ணுறதா இல்லை வந்துட்டு நான் சேனலை புதுசாக ஆரம்பிக்கிறதா எனக்கு ஒன்றுமே தெரியலை எனக்கு. ஏன்னா இந்த சேனலை பொறுத்தவரை வந்துட்டு எனக்கு வந்துட்டு நான் ரொம்ப வந்துட்டு இழந்துட்டேன். இந்த சேனலில் வந்துட்டு நான் ஸ்டார்டிங்லேருந்து அதை வந்துட்டு நான் வந்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணி அதை நான் வந்துட்டு ரொம்ப ரன் பண்ணியிருந்தேன்னா எனக்கு இந்த அளவுக்கு உண்மையிலே நல்லா இருந்திருக்கும். எனக்கு நல்லா க்ரோத் ஆகிருக்கும் என்னோடய சேனல் வந்துட்டு. நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்துட்டு வீடியோ போட்டது பாருங்கள். என்னோடய என்னோடய வந்து சேனலை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்போ உள்ள வீடியோஸ்க்கும் இப்போ உள்ள வீடியோஸ்க்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்போ உள்ள வீடியோஸ் வியூஸ் அந்தளவுக்கு போணுச்சு. எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நான் ஒடிசாவில் இருந்து வீடியோ போட்டதுனால. நான் இங்கே வந்துட்டு ஊருக்கு வந்துட்டு நான் கன்சீவ் ஆனதுக்கப்புறம் என்னால் வீடியோ போட முடியல. அதை என்னால் கண்டினியூ பண்ண முடியல. அதை நான் பெருசாக எடுத்துக்கல. இந்த யூடியூப் சேனல் நம்ம ஆரம்பிக்கிறதா அதை நான் அப்போ எனக்கு யூடியூப் சேனல்லாம் என்னென்னு தெரியாது. சும்மா வீடியோ போடுவேன், ஒடிசா பற்றி போடுவேன். அதை பற்றி அது வந்து நல்லா இருந்துச்சு அப்போ எல்லோரும் பார்த்தாங்க. ஆனால் வந்துட்டு அது எனக்கு அது ரொம்ப விருப்பமாக போடலை. சும்மா ஒரு ஏன்னா தனமாக போட்டேன். அதுக்கு வியூஸ் நல்லா போச்சு. எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு நல்லா இருந்துச்சு. அதுவே வந்துட்டு நான் அதை நான் அப்படியே நான் பெருசாக எடுத்துக்கலை. கன்சீவ் ஆனதுக்கப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் அம்மா எங்கள் அம்மா வீட்டில் தான் நான் இருந்தேன். ஃபோன் என்கிட்ட கிடையாது. எங்கள் ஹஸ்பண்ட் ஃபோனில் தான் சேனல் ஓப்பன் பண்ணியிருந்தேன். அந்த சேனல் வந்துட்டு அது அப்படியே ஆறு மாதத்துக்கு அப்புறம் வீடியோவே போடலை. ஆறு மாதத்துக்கு போனதுக்கப்புறம் அந்த சேனல் வந்துட்டு ஒரு டவுன் ஆயிடுச்சு.
மேக்ஸிமம் ஒரு மாதம் போடலைன்னா அந்த சேனல் போயிடும். அது மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வீடியோ பூவா பிறந்ததுக்கப்புறம் நான் வீடியோ போட ஆரம்பித்தேன். ஆனால் வந்துட்டு எனக்கு வந்து அது கை கொடுக்கல, வியூஸ் போகலை. எனக்கு உண்மையிலே ரொம்ப மனசு கஷ்டமாகுது. இப்போ கூட நினச்சி நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நான் ஆரம்பத்துலேருந்து நான் ரொம்ப கண்டினியூவாக யூடியூப் சேனலை கண்டினியூவாக நம்ம இப்படியே நம்ம ரன் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு இதாக இருக்கும். எனக்கு வந்துட்டு அதை நான் நினைக்கல. ஒரு யூடியூப் தான் எனக்கு அந்தளவுக்கு தெரியலை, எனக்கு என்னென்னு தெரியலை. ஏன்னா நான் வந்துட்டு ரெண்டு வருஷத்தை ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் அதோட எப்படி அதோட வேல்யூ எனக்கு என்னென்னு இப்போ தான் தெரியுது. இப்போ இருக்கிற அப்போ இருந்திருந்தால் நான் அப்படியே அப்படியே கெட்டியமாக பிடிச்சிக்குவேன், விட மாட்டேன், வி விட்டுருக்க மாட்டேன். ஆனால் விட்டுட்டேன். எனக்கு ரொம்ப இப்போயே நினச்சி நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். அதனால் இந்த சேனலை வந்துட்டு நான் வந்து க்ரோத் ப ரன் பண்ணுறதா இல்லை சேனலை விட்டுட்டு புதுசாக ஆரம்பிக்கிறதான்னு தெரியல எனக்கு. ஏன்னா வந்துட்டு எனக்கு வாட்ச் அவர் டைமே முடிஞ்சு போச்சு. நைன்டி டேஸ்க்குள்ளே வாட்ச் அவர் டைம் எடுக்கணும். அப்போவே நான் அப்போ வாட்ச் அவர் டைம் எடுக்கலன்னு சப்ஸ்கிரைபர்லாம் இருந்துச்சு. இன்னுமே நான் என்னால் எடுக்க முடியலை. எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாகுது. அதனால தான் நான் சேனலை நான் விட்டுட்டு ஃபோனு அந்தளவுக்கு எனக்கு ஒர்த் ஆகலை. புது ஃபோன் வாங்கிட்டேன் நான். இதில் புதுசாக ஆரம்பிக்கலாமா இல்லை கண்டினியூ பண்ணலாமா ஒரே குழப்பமாக. கண்டினியூ பண்ணுறதா இருந்தால் எனக்கு சப்போர்ட் பண்ண முடியும், அது அந்தளவுக்கு கிடைக்குமான்னு தெரியும். மானிட்டைசேஷன் அப்ளை பண்ண முடியுமான்னு தெரியல. நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது பெருசு இல்லை, மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணணும், அது நம்ம கைக்கு வரணும். அது இல்லைன்னா நம்ம சேனல் ஆரம்பிக்கிறதே வேஸ்ட்டு. லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபர் இருந்தும் வாட்ச் அவர் இருந்தும் வியூஸ் போய் லேக்ஸ் லைக் வந்தும் எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து மானிட்டைசேஷன் கிடைக்காது. சில சில ப்ராப்ளம் இருக்கும், அதெல்லாம் மானிட்டைசேஷன் கிடைக்கவே கிடைக்காது சில சேனலுக்கு. ஆனால் எனக்கும் அப்படி தான். ஆனால் எனக்கு இன்னுமே வாட்ச் அவர் எடுக்கலை. மானிட்டைசேஷன் கிடைக்கிறது என் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம், கிடைக்காதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா கம்யூனிட்டி கையில் அவங்க யூடியூப் வந்துட்டு ரூல்ஸை நம்ம மீறவும் கூடாது. கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் எனக்கு ரெண்டு ரெண்டு டைம் மூணு டைம் வந்துருச்சு. அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க, அது ஒரு பிரச்சனை இல்லை. அது மானிட்டைசேஷனில் அதையும் பார்ப்பாங்க, என்னென்ன இப்படி தான் இருக்கணுன்ட்டு. அது வேறு பிரச்சனையாக இருக்குது. அது எனக்கு வந்துட்டு குழப்பமாக இருக்குது. சப்போஸ் நான் வந்துட்டு புது சேனலை ஆரம்பிச்சிட்டேன்னா எனக்கு இப்போ இருக்கிற சப்ஸ்கிரைபர் அப்படியே அந்த புது சேனலுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு தமிழ்நாட்டில் தான் இருக்கிறேன்ட்டு வீடியோ போடுறதா அந்த அளவுக்கு வியூஸ் போகாதுன்னு எனக்கு தெரியும். சப்போர்ட் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும். ஒடிசாவுக்கு போயிட்டால் கண்டிப்பாக எனக்கு தெரியும் எந்த அளவுக்கு வியூஸ் போகும், எப்படி விரும்புவாங்கன்ட்டு, மக்கள் எதை விரும்புவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் வந்துட்டு இப் இன்னும் ஒரு ஒரு ஜூன் மாதம் ஜூன் ஒன்பதாம் தேதி தான் நாங்கள் டிக்கெட் போட்டிருக்குறோம். அப்போ தான் போக முடியும். ஒரு மாதம் நாங்கள் இங்கே தான் இருந்தாகணும். அங்கே போயிட்டோன்னா நான் வந்துட்டு வீடியோ போடுறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலை புதுசாக ஆரம்பித்தேன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஏன்னா நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன் சேனலை. அந்த ரன்பை அதை நான் அப்படியே நான் கைக்குள்ளே வச்சு என்னால் அதை கொண்டு வர முடியலை. ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் அந்த சேனலை. ஏன்னா வந்துட்டு நான் அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிங் இருந்துச்சு ஆரம்பத்தில் சேனலை. ஆனால் வந்துட்டு இப்போது அதை நான் விட்டுட்டேன். அது உண்மையிலே இப்போ நினச்சா எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் நான். ஒரு சேனலை வந்துட்டு நம்ம வந்துட்டு அதை எப்படி கொண்டு வர்றது ரொம்ப க ஒரு ஈஸியான விஷயமே கிடையாது உண்மையாக சொல்ல போனால். அதை நம்ம வந்துட்டு அதை அப்படியே நம்ம தொடர்ந்து அதை நம்ம நம்ம என் மைண்டு ஃபுல்லாக அந்த இப்படி அடுத்தடுத்த ஸ்டெப்பு எப்படி போகிற எப்படி போகணும் அந்த ஒரு தாட்டில் இருந்தால் மட்டும் நம்ம அழகாக கொண்டுட்டு வந்துடலாம். எனக்கு அந்த அதில் நான் லூஸில் விட்டுட்டு அதை பெருசாக எடுத்துக்கல யூடியூப் சேனலை. எனக்கு வந்துட்டு இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த சேனலாவது எனக்கு வந்துட்டு கை கொடுக்கும் எனக்கு. அதுதான் எனக்கு சரி. ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது, நான் ஃபோன் வாங்கின சந்தோஷமாகவும் இருக்குது.
நீ அங்கேயே போன வீடியோ பண்ணிட்டே இரு. ம் என்ன கிழிச்சு தின்ன?
வீடியோ பண்ணிக்கிட்டே இருங்கண்ணா. பூவா மணி பாருங்க, அங்கே எவ்வளோ லேட் ஆயிடுச்சு தெரியுமா? இந்த ஃபோனுக்கு என்ன பேரம் பேசி போ. சரிம்மா போ, என்ன சொல்கிறான்னு புரியலை. நான் பூவாவுக்கு சாப்பாடு செய்யணும், லேட் ஆகிட்டு மணி எட்டு மணி ஆகிட்டு. நான் இன்றைக்கி சாமிக்கு ஒரு விளக்கு கூட போடலை. நான் ஆறு ஆறு மணிக்கெல்லாம் போயிட்டேன். போயிட்டு பாருங்கள் எட்டு மணி ஆயிடுச்சு, ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. கடையில் அவங்க இல்லை, நாங்கள் வெயிட் பண்ணி பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க வந்தாங்க. வந்து பேசி போன இந்த அளவுக்கு நாங்கள் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இனி இஎம்ஐ கட்ட போகிறதுல தான் இருக்குது. என்னோடய பேரில் தான் வந்துட்டு இஎம்ஐ போட்டிருக்காங்க. பத்தாயிரம் தான் அட்வான்ஸ் அமௌண்ட்டு கொடுத்தோம். மீதி வந்துட்டு பதினஞ்சாயிரம் வந்துட்டு நம்ம வந்து கட்டணும், மாதம் மாதம் கட்டணும் நம்ம. அதுக்கு அதுக்கு தான் தெரிய போகுது. பதினஞ்சாயிரம் தானே மாதம் மாதம் கட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் மூவாயிரத்தி மூவாயிரம் சம்திங் கட்டணும்னு நினைக்கிறேன் மாதம். அவ்வளோதான் கட்டணும், கட்டிடுவோம். அப்புறம் வந்துட்டு அவ்வளோதான். கம்மி எவ்வளோ கம்மி பண்ணியிருக்காங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தில் வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறு அவ்வளோதான் கம்மி பண்ணாங்க. சரி ஓகே. இன்றைக்கி அவ்வளோதான். இன்றைக்கி எனக்கு சாப்பாடு செய்ய போகிறேன் பூவாவுக்கு. வேலை அப்படியே பெண்டிங்லேயே நிற்கிது எனக்கு. சரி ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளவுதான். போகிறேன், உங்கள்கிட்ட ஃபோன் காமிக்கிறேன். தூக்கிட்டு போயிட்டான் அந்த கொண்டாடா ஃபோனை விட்றான். காமிச்சானான்னு தெரியலையே ஃபோன். இங்கே பாருங்கள், சார்ஜர் இருக்குது.
எங்கடி ப்ளூடூத் எடுத்துட்டு வா. ப்ளூடூத் வந்து தனியாக எட்நூறுபாய்க்கு நான் ப்ளூடூத் வாங்கியிருக்கேன். இங்கே பாரு, நல்லா இருக்கா? டெம்பர் கிளாஸ் இதில் ஒட்டலை, நாளைக்கு ஒட்டி தரேன்னு இருக்காங்க. இது வந்து ஒட்டுறதுக்கு வந்துட்டு என்னடி எதுக்குடி ஒட்டலைன்னு சொன்னாங்க?
இது இல்லை, ஸ்க்ரீனுக்கு வாஷ் பண்ணுறது.
எது ஸ்க்ரீன் வாஷ் பண்ணுறதுக்கா என்னமோ தெரில. அது இல்லைன்னு சொன்னாங்க, நாளைக்கு ஒட்டி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட இது வந்துட்டு இந்த ப்ளூடூத் வாங்கியிருக்கேன். இந்த ப்ளூடூத் வந்து எட்நூறுபா. ஒரு ப்ளூடூத் நான் ரெண்டு ப்ளூடூத் வாங்கினது இவனோட நான் தான் உடச்சிட்டேன். இங்கே பாருங்க, இது ரேட்டு கம்மி, ஆயிரத்தி எட் ஆயிரத்தி ஐநூறு அந்த சம்திங் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் நான் இருக்கிறதுல ரேட்டு கம்மியாக உள்ளதான் வாங்கியிருக்கிறேன். சரி ஓகே, வாங்கியாச்சு. இன்றைக்கி அவ்வளோதான் வீடியோ. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.